ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கீங்களா? இங்கே எல்லோரும் நல்லாயிருக்கோம். நான் ரொம்ப நாளாக ஒரு இருபது நாளாச்சு வீடியோ போட முடியல. என்ன காரணம்னா ஒன்றும் இல்லை, ஒரு பிஸ்னஸில் தான் இறங்கியிருக்கோம். மசாலா பிஸ்னஸ் செய்யலான்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம வீட்டிலேயே ஹோம்மேட் எல்லாமே சுத்தமான முறையில் கழுவி காய வச்சு நல்லா சுத்தமான முறையில் அரைச்சி பேக்கிங் பேக்கிங் போட்டு செய்யலான்னு சொல்லிட்டு இறங்கியிருக்கோம். நல்லபடியாக ஒரு முக்கால்வாசி வேலை மு முடிஞ்சிருக்கு. இன்னும் கால்வாசி வேலை இருக்குது. அது முடிஞ்சதும் அடுத்த வாரம் இன்ஷா அல்லாஹ் வெளியாக்குறோம். எங்களுக்காக துவா செய்யுங்க. நீங்களும் அதே மாதிரி எங்கள் எங்களுடைய மசாலா வாங்கி செ எல்லோரும் டெஸ்ட்டு பண்ணி பார்த்துட்டு எங்கள் எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். அந்த மசாலா பேரையும் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். அப்புறம் வந்து இந்த கிழங்கு தான் ரெண்டு கிலோ கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். அந்த கிழங்க நல்லா திருவி சீவிட்டு ரெண்டு கிலோ கிழங்குக்கு ஒரு கிலோ சீனி, ரெண்டு தேங்காய் தேவைப்படும், நாலு முட்டை. நான் ஒரு முட்டை எக்ஸ்ட்ரா ஊற்றிருக்கேன். அதில் சீனி தே தேங்காய் கொஞ்சம் கொஞ்சமாக கிழங்கையும் தேங்காயையும் போட்டு சி கொஞ்சம் சீனியை போட்டு நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டு, அப்புறம் அஞ்சு முட்டை, அந்த பாக்கி முக்கால் கிலோ சீனியும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா அஞ்சு முட்டையை ஊற்றி சீனி நல்லா கரை கரையிற வரையும் கை போட்டு கலக்கிடணும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ரவா போடணும். ரவா போட்டு நல்லா ஒரு ஆப்ப தோசை திருப்பியெல்லாம் நல்லா கிண்டி விடுங்க. எல்லாம் நல்லா கலந்துடும். கலந்த பிறகு ஓவனை ஹீட் பண்ணி வச்சுக்கணும். ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டு தவாவை அடுப்பில் போட்டு இந்த சட்டியை தூக்கி தவா மேலே வச்சு அடுப்பை மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டினீங்கன்னா சீனி எல்லாம் கரைஞ்சி மெல்ட்டாகி அது கிழங்கு வந்து நல்லா கொஞ்சம் லூஸாக கிண்டும் போதே லூஸாக தெரியும். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டு கிண்டுங்க. ரொம்ப நெய் தேவைப்படாது, நாலு ஸ்பூன் தான் தேவைப்படும். கிண்டுனதும் அதுக்கப்புறம் ரெண்டு நல்லா மாவு வந்து கை தொட்டு பார்த்திங்கன்னா சூடு வந்திருக்கும், அதான் பதம். சூடு வந்ததும் பாக்கி ரெண்டு ஸ்பூன் நெய்யை போட்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா ஓவனில் ஒன் எயிட்டி டிகிரியில் வச்சு முக்கால் மணி நேரம் வச்சிங்கன்னா சுவையான தம் ரொட்டு, கிழங்கு தம் ரொட்டு ரெடி ஆகிடும். நல்லா வெந்ததும் நல்லா ஓரமெல்லாம் விட்டு வந்துடும் அழகாக. அதை அறுத்து பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். அளவுகள்லாம் கமெண்டில் சொல்கிறேன், பார்த்து குறிச்சிக்கங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.